Welcome to Saravana's kitchen. நாட்டு நண்டு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நண்டு அஞ்சு அலசி வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், பூண்டு, பட்டை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரை அரைச்சி அரைச்சி எட்ட வச்சுருங்க. நண்டு ஒரு அரை அரைச்சி எட்ட வச்சிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிங்க. வானல் வச்சிங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுங்க. இதில் 3 பட்டை மிளகாயை நல்லா பொடிச்சு போட்டுங்க. கடுகு போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ அரைச்சி வச்ச இந்த வெங்காயம், பட்டை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். அது சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் போட்டுங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அரைச்சி வச்ச தக்காளியை அதில் சேர்த்துங்க. நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. நல்லா வதக்கி விட்டுங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு அந்த அரைச்சி வச்ச நண்டு அதில் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டுருங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நல்லா சேர்த்துங்க. நான் புளி கரைச்சலை அதில் ஊற்றிட்டேன். நீங்கள் அதில் ஊற்றிங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சிங்க. வாங்க சாப்பிட்லாம்.